Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போ மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ lal salaam படத்துக்கு அப்புறம் வேட்டையன், வேட்டையனுக்கு அப்புறம் thalaivar171, அந்த படத்தை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட். நம்ம சேனலில் தான் ஃபர்ஸ்ட் பிரேக்கிங் பண்ணியிருந்தோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இந்த படத்தில் வந்து De-Aging டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. எப்படி வந்து இதுக்கு முன்னாடி இந்தியன் செகண்ட் பார்ட்டில் வந்து கமலஹாசனுக்கு யூஸ் பண்ணாங்களோ, இப்போ சமீபத்தில் கோட்டுன்ற விஜய் சாரோட படத்துக்கு எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ, அந்த மாதிரி இப்போ ரஜினி சாரோட படத்துக்கும் அந்த De-Aging டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. ஐமேக்ஸ் கேமரால தான் இந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. அதாவது டிஜிட்டல் கேமரான்னு இல்லாமல் அந்த ரோலிங் கேமரால தான் வந்து இந்த படத்தை எடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து பழைய மெத்தட் இது. ஸோ லேட்டஸ்ட் டெக்னாலஜி இல்லாமல் அந்த பழைய மெத்தடில் ஒரு சூப்பர்பான ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க. 3Dல எடுக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை இப்போ வந்து முழு முழுமையாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேலைகள் இறங்கியிருக்காங்க sun pictures. அதுக்கு எந்த அளவுக்குலாம் சாத்தியம் இருக்குது, அது எந்த அளவுக்கு பட்ஜெட்டில் இழுக்குன்றதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பெருசாக படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரி, இந்த De-Aging டெக்னாலஜினா என்ன? ஒருத்தர் வந்து இளமையாக காட்டுறதுக்காக, அந்த தோற்றத்தை வந்து இளமையாக காட்டுறதுக்காக யூஸ் பண்ணுற டெக்னாலஜி தான் இது. ஸோ இந்த படத்தில் ஒருவேளை இப்போ ரஜினி சார் வந்து இளமையாக காட்ட போகிறாங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து ஒரு 30-40 வயசுல இருக்கிற மாதிரி காட்டிட்டு அதுக்கப்புறம் மட்டும் அவர் வந்து ஏஜ் நல்ல ஒரு 50-55 வயசுல இருக்கிற மாதிரி காட்டுவாங்களா? இல்லை அவருக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் இருக்குமா? அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சியில் ரஜினி சாரை ரொம்ப இளமையாக காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறாங்களா? இல்லை படத்தில் ரெண்டு ரோலாக ரஜினி சார் நடிக்கிறாரா? ஒருத்தர் வந்து கொஞ்சம் வயதான கேரக்டர்லையும் ஒருத்தர் வந்து இளமையான கேரக்டர்லையும் வராரா? அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் நமக்கு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் விடை வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் நமக்கு தெரிய வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இப்போதைக்கு கூடுதலான அப்டேட் என்னன்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த படத்துக்கான அந்த கதை எழுது வேலையை முடிச்சிட்டாரு, ஸ்கிரிப்ட் வேலையை முடிச்சிட்டாரு அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். இப்போ நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஃபுல்லாக வந்து லொக்கேஷனுக்காக வந்து பயணம் பண்ணுறாராம். எங்கெங்கெல்லாம் போய் படத்தை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையில ஈடுபட போறாராம். எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.